வாங்குறீங்களே. இப்போ என்ன சொன்னால் முந்தி வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கெல்லாம் பறிச்சுனாங்க. இப்போ வந்து விலை கூட மூ ஓ மூவாயிரம் கூடாத சில சம்பவங்கள் திடீர்னு நடந்துட்டுங்க.
இப்போ கேஸ் இந்த விலைக்கு வந்து
வந்து உள்ளால கொழுவுறேன் நான். அது வந்து எப்போன்னு சொன்னால் இப்போ இவர் இப்போ போகக்கூடாது, கண்ணனுக்கு முன்னால் கடிச்சு போடும்.
ஆ சரி.
அப்போ நான் கதவை வேண்டாம் அம்மா வெளியாளுண்டவா கதவை லொக் பண்ணிட்டு நான் உள்ளுக்குள்ளே போட்டேன். போய் சட்டை போட்டு கொண்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு மேலே தெரியும் எனக்கு.
பாய் அம்மா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுமீனா. நீங்கள் நீங்களா? சரி, இங்கே வாங்க. எங்கே போறீங்க? இங்கே வாங்க. ஆ, லிதியாவா? ஓகே, இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். எங்களோட அதாவது கிணத்துக்கு பின்னால் முன்னாலே நிற்கிறோம். இதான் எங்களோட கிணறு. என்ன இதுக்குள்ள உம்பா நிற்குது. உம்பா லிதியாவுக்கு வந்து நாங்கள் இந்த கிணறு கிட்ட போனால் லிதியாவுக்கு பயம் வரும். நாங்கள் உம்பா நிற்குது, அதுக்குள்ளே போகக்கூடாது, தொடக்கூடாது என்று சொல்லி நாங்கள் சொல்லி வச்சிருக்கிறோம். ஆனால் அவள் அதே மாதிரியே இருக்கிறா. என்ன லிதியா குட்டி போகாது, கண்ணன் போகுது உண்டே, கண்ணனுக்கு ரோட்டில் நல்லது. ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ பின்னேரம் அஞ்சு மணி ஆயிட்டது. நாங்கள் இன்றைக்கு வந்து எங்களோட பின்னேர பொழுதுபோக்கத்தை நாங்கள் ஒரு காணொலியாக பதிவு செய்ய போகிறோம். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வெளியால் போகிறோமே லிதியா குட்டி. திங்களும் செவ்வாயும் லிதியா குட்டி அப்பாட்ட கடைக்கு போகணும் போகணுமென்று ஆசைப்பட்டவா போக முடியா போயிட்டு. அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கூட்டிக் கொண்டு போகிறோம் லிதியா தானே. லிதியா பின்னே மதியமே போகணுமென்று சொன்னார் அப்பா சாப்பிட வரவே. நான் சொன்னேன் இல்லை பின்னேரம் போவோம்னு சொல்லி பிள்ளை நல்லா ஃப்ரெஷ்ஷாக நித்திரையெல்லாம் கொண்டு வலிக்கிட்டு நிற்கிறா. ஆ ஓகே, அப்போ பக்கத்தில் என்ன இருக்குன்னு பார்க்கல. கேஸ். கேஸ் எதுக்கு பேர்? சிலிண்டர்.
ஆ கேஸ் என்ன தான் செய்யும்.
ஆ கேஸ். ஆ சரிங்க. அப்போ சிலிண்டர் வந்து எங்களுக்கு முடிஞ்சுது. நாங்கள் நாங்கள் போன மாதம் முதலாம் தேதி எடுத்த நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு கொஞ்சம் கிட்டையா பாவிச்சு முடிச்சிருக்கிறோம். என்ன
ரெண்டு மாசமோ என்ன சொல்றீங்க?
ஏ போன மாதம் முதலாம் தேதி எடுத்து நாங்கள்.
முதலாம் தேதி இன்னைக்கு
ம் இன்றைக்கு இருபத்தி ஏழு இருபத்தாறு முடிஞ்சு.
அப்போ இருபத்த இருபத்தேழு நாள் பாவிச்சாச்சு.
ஆ
இருபத்தேழு நாள் பாவிச்சாச்சு.
போன மாதம் முப்பத்தொரு நாள்
ஸோ அதிசயம் வாங்கணும்.
ஐம்பத்தேழு ஐம்பத்தெட்டு நாள் பாவிச்சிருக்கிறோம்.
ஆ
இதுக்கு மிஞ்சி பாவிக்கல. ஏஞ்சலுங்க பாப்போம். முந்தி வந்து நாங்கள் கடலை ஹவுப்பி எல்லாமே வந்து அடுப்பில் அவிக்கிறோம் நாங்கள். இப்போ இது கேஸ்லாம் அவிக்கிறது. அதால் வந்து பரவாயில்ல, ஒரு ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே பாவிக்கிறோம். இப்போ முந்தி வந்து நாங்கள் வந்து என்ன செய்கிறோன்னு சொன்னால் இதுவும் எடுக்கிறது சவுக்க மிளகும் வாங்குறாங்களே. முந்தி வாங்குறதால அடுப்பில் சோறு கடலை ஹோப்பிலாம் விற்கிறது. இப்போ சவுக்க மிளகு நாங்கள் வாங்குறையில இப்போ வந்து சிலிண்டர் மட்டும்தான் நீங்கள் எடுக்கிறீங்க.
இப்போ சோ சோறு என்னத்தில் வைக்கிற நீங்கள் இப்போ?
சோறு அடுப்பில் தான் இப்போ ரைஸ் குக்கரில்
அதுக்கு முதல் ஆ அதுதான் கதைக்கணும். சரி, வெளியில தான் இல்லை காய்.
அட அப்படிங்க கேட்கணுமே. அப்போ விறகு வந்து நாங்கள் வாங்குறோம். இப்போ என்ன சொன்னால் முந்தி வந்து ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரத்துக்கெல்லாம் பறிச்சு நாங்கள். இப்போ வந்து விலை கூட மூ ஓ மூவாயிரம் மூவாயிரத்து அஞ்சூறு மூவாயிரத்துக்கு மேலே வரும்.
இப்போ கேஸ் இந்த விலைக்கு வந்து
அதால் இங்கே பாருங்க, நாங்கள் வந்து எங்களோட வீட்டை வந்து மாமரம் தரிச்சினாங்களான்னு அந்த மான் சுள்ளியல் விறகுகள் எல்லாம் கிடக்கு. கொஞ்சம் எரிச்சு எரிச்சு கொஞ்சம் முடிஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் கிடக்கு. நான் முந்த நான் முறிச்சு இதில் வச்சேன்னா நான் அப்போ இதைத்தான் இன்றைக்கு
நல்ல பூவர் சம்பராண்டா நல்ல மேன் நல்ல பூவர் சம்பராண்டா தெரியுமே தெரியாது.
விளங்கையில் செய்ய எரியும் எரியும். நான் ரெண்டு நாளாக மக்கள் அடுப்பில் சமைச்சு சரியா ஏழாத ஆளாக போட்டேன்.
இது வேறு முகத்தை கறந்து போனான்னு கவலைப்படுறேன் ரெண்டு நாள்.
செய்ய
ஆனால் ரெண்டு நாள் அப்புறம் நான் காய்க்கிறேன்.
ரெண்டு நாளும் சாப்பாடுனா சாப்பாடு தான். இந்த இந்த அடுப்பில் தான் சமைக்கிறது. பாருங்க, அடுப்பு ஃபுல்லாக சாம்பலே வந்துட்டு. ஆனால் இதே சவுக்கம் விறகா இருந்தால் இப்படி சாம்பல் வராது.
நல்ல அடுப்பு படக்கு படத்துல நல்லா வச்சு வச்சே இருக்கலாம்.
சவுக்கம் விறகுண்டாலும் அடிக்கடி தள்ள தேவையில்லைங்க, அது எரிஞ்சு கொண்டே இருக்கும். இது இந்த மாம்பிறகு இருக்குல்லோ, அது வந்து சரியான கஷ்டம். அது என்ன செய்யணும்னா டக்குன்னு எரிஞ்சு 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 சாம்பல் வந்துடும். அப்போ அடிக்கடி வந்து தள்ளணும். நான் அதைத்தான் சொன்னான் இவருக்கு, இதில் வந்து ஒரு ரெண்டு சீட்டு எனக்கு போட்டு விட்டீங்களேன்னு சொன்னால் வெயில் பிடிக்காது. நான் நடு மத்தியான வெயிலுக்கு சமைப்பேன் இந்த வழியால். ஏன் உள்ளுக்கு சமைக்கிறேன்டா அந்த அடுப்பு சரியில்லை, இதுதான் நல்ல அடுப்பு. நான் என்ன செய்யறேன்னாண்டா இன்றைக்கு வந்து இதில் சோறை போட்டுட்டு அந்த அதால ஒரு வெக்கத்தன்மை வருமில்லோ, அதுல லிதியான சொதியை வச்சு விடுவேன். அப்போ அது தானா விஞ்சு அது வந்துடும்.
ஆ
நேரம் கூட எடுக்காது. ஆ
வீட்டுக்கு புகையாக இருக்குது. என்ன வழியால?
ஓ வீட்டுக்கு உள்ளுக்குள்ள வீட்டுக்கு போக வெளியால இந்த முகத்தெல்லாம் முழு போக சரி ஆ வெளியால போக அதுக்குள்ள நிற்கும்.
ஏன் அது வழியால
அவங்க பாருங்க எங்கட அந்த அவெல்லாம் கருத்து போட்டது இல்லை, அது நீங்கள் பாக்கல போல எனக்கு. ஆனால் பரவாயில்ல, சமைச்சாச்சு. என்றாலும் ஒரு அவசரம் டக்குன்னு சமைக்கணும் நேரம் போட்டுதுன்னு சொன்னால் உண்மைக்குமே கேஸ் ஒரு பெரிய ஒரு உதவி தான். அது வந்து காலமை சாப்பாடு எல்லாம் வந்து அடுப்பில் சமைக்கணும்னா உண்மைக்குமே கஷ்டமே இல்லை. இல்லையா குட்டி நர்சரிக்கு போகிறது கேஸ் தான் சுகம். காலமையும் இரவும் கேஸ் சுகம். மதியத்தில் அடுப்பில் சமைக்கலாம். கேஸ் ஊற்றியோ சீய
கேஸ் ஊற்றியா? அடுப்பு நல்ல வழி அடுப்பு. அப்போ அடுப்பில் சமைக்கலாமே. அப்போ
லிதியா வந்து எனக்கு சொல்லும் சமைக்க தெரியும். அம்மா நெருப்பம்மா சுடுமம்மா, அம்மா நெருப்பம்மா சுடுமம்மா அப்படி சொல்லும் பிள்ளை. என்ன பிள்ளை லிதியா வந்து ஒரு கிட்டத்தட்ட
இந்தியாவுக்கு எதில் சமைக்கிற விருப்பம்? கேஸ்லையோ அடுப்புலையோ? கேஸ்லையா?
அச்சோ கடவுளே, வெள்ளிலையும் நர்சரியால் வந்து அம்மா கேஸ் முடிஞ்சுதோ அம்மா கேஸ் முடிஞ்சுதோ. அப்போ நான் குழம்பு எல்லாம் கறியெல்லாம் சமைச்சு போட்டு அந்த எங்கட கேஸ் அடுப்பில் கொண்டு அந்த குழம்பு சட்டியை வச்சேன். என்ன அது கறி தானே, அப்போ நில மேசையில் வைக்கல. அப்போ நான் கொண்டு வைக்க அம்மா கேஸ் முடிஞ்சுதோ அம்மா கேஸ் வந்துட்டு தானே வந்து சொல்லுமா இல்லையா குட்டி. ஓகே, அப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து சிலிண்டரையும் கொண்டு இப்படியே போவோம் என்ன போ. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து நாலரைக்கு உங்களை வர சொன்னேன் வீட்டு என்ன வழிகிட்டு நிற்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் லேட் ஆகிட்டு ஒரு காமனத்தியாலம்.
ஓ
அந்த காமனத்தியாலமும் நடக்கக்கூடாத சில சம்பவங்கள் திடீரென நடந்துட்டு எங்களோட வீட்டை. ஆனால் உண்மைக்குமே ரோட்டில் ரோட்டில் ஆனால் கிட்டத்தட்ட அது வீட்டை நடக்க வேண்டிய மாதிரி தான் இருக்கு என்று சொன்னால் அதை நான் விளக்கமாக சொல்கிறேன்.
வீட்டை நடந்ததோ ரோட்ல புதிய அஞ்சு பயந்து வரைக்கும் பாப்போம்.
இது அழுதும் போட்டுது.
அழுது அதே மாதிரி நான் பேர் அழுது நிற்கிறீங்க.
ஆ நான் வந்து கதவு வந்து உள்ளால கொழுவுறேன் நான். அது வந்து எப்போன்னு சொன்னால் இப்போ இவர் வந்து ஒரு தூர இடங்களுக்கு போகிறாரு, எங்கேயும் போனாலும் வந்து கதவு கொழுவுறது. இப்போ நீங்கள் வாரண்டான்னு சொன்னீங்க. அப்போ நான் வந்து கதவு
அண்ணன் பிடிக்கும்.
போடு கடிச்சு போடு.
ஆ
இப்ப போகுதா கண்ணு
இப்போ போகக்கூடாது, கண்ணனுக்கு முன்னால் கடிச்சு போடும்.
ஆ சரி.
அப்போ கதவு வந்து நான் கொழுவேல லொக் போட்டு விட்டேன் நான். அப்போ லிதியாவோட படிக்கிற ஒரு பிள்ளை உண்டு என்ன, கிட்டத்தட்ட லிதியான வயசு விட ரெண்டு வயசு கூட. அப்போ வெளியால் வந்திருந்தது எங்களோட கதவை திறந்து போட்டார். அப்போ நான் தெரியாது லிதியா சின்னால் தானே. அப்போ நானும் வெளிக்கிடணுமன்றக்காண்டி கதவை அவரை விட்டுட்டு நான் கதவை வேண்டாம் அம்மா வெளியாளுண்டவா கதவை லொக் பண்ணிட்டு நான் உள்ளுக்குள்ளே போட்டேன். போய் சட்டை போட்டு கொண்டிருக்கு. நல்ல காலம். சில நேரம் பாருங்க, நான் சில நேரம் இப்படி செய்கிறேன், அதைத்தான் நான் சொல்கிறேன். சில நேரம் அந்த பிள்ளை வருதுன்னு சொன்னா பாவம் தானேன்னுட்டு ஓ சில நேரம் அந்த பிள்ளை வருதுன்னு சொன்னா சில நேரத்துல நான் பாவம் தானே லிதியாவோட விளையாடட்டுக்குமென்று நான் சில நேரம் விடுறேன் நான்.
இது சொன்ன மாதிரி நிற்குது.
ஆனா இன்றைக்கு நான் நேரம் போட்டுன்னு கதவை கொழுவிட்டேன் இல்லோ, கொழுவி ஒற்று நிமிஷம் கூட இல்லை. நான் உள்ளுக்குள்ள போறேன்னு சத்தம் கேட்குது என்ன, அந்த பிள்ளைன்ற சத்தம் கேட்குது, நாயின்ற சத்தம் கேட்குது, ஆக்கண்ட சத்தம் கேட்குது. எனக்கு அப்படியே ஒரு இதா போட்டுது. ஒரு கதைக்கு கதவு திறந்திருந்தா அந்த வந்த அந்த நாய் எங்க வந்திருக்கும், உள்ளுக்குள்ளதான் வந்திருக்கும். அந்த பிள்ளைகிட்ட லிதியாவும் இல்லை. நல்ல காலம் நான் கதவை போட்டு அப்போ நான் சட்டி மலமோடு போட்டுக்கொண்டு இப்படி ஓடுறேன் ரோட்டுக்கு. ஓடி போய் பார்த்தா அந்த நோய் கடிச்சு போட்டுது. பா இன்னொரு மூன்று நாலு இடத்துல காயம் அந்த பிள்ளைக்கு.
கண்ணா
ஓ கடிச்சு போட்டுது.
யார் அடிச்சலையா?
ஆனா கூடுதலா அந்த நாய் வந்து நார்மலாவே நானெல்லாம் பக்கத்துல நிக்கிறேன், நான் கதை சொல்றேன், நான் எங்கட வீட்டையெல்லாம் உள்ளுக்குள்ள வந்துட்டே போகும், வந்து சுத்தி பார்த்துட்டு எல்லாம் போகும். ஆனா இன்றைக்கு இப்படி நடந்துட்டு சரியான கவலைஞ்சு இதெல்லாம் சோப்பெல்லாம் கிடக்கு. உடனே அந்த பிள்ளைக்கெல்லாம் டக்குன்னு கழுவிட்டு விட்டது. ஆனா ஒரு மாதிரி போட்டுது எனக்கு ஒரு கொஞ்ச நேரம், அதான் லேட் ஆயிட்டு.
இங்கே பயந்து வரைக்கும் போ
லிதியா அழுகையோ என்ன அழுகன்னு அப்பன்னு லிதியா நாயை பார்த்து மழுதது, நாய்க்கு உரிமையான ஆக்களை பார்த்து லிதியா அள வலிக்கிட்டு. ஏ லிதியா நாய்க்கு உரிமையான ஆக்களை பார்த்து லிதியா அள வலிக்கிட்டு. லிதியா சரியான பயந்த சுபாவம். பூனை அது நாங்கள் சாப்பாடு வைக்கிறோம் நாங்களான பக்கத்து வீட்டு பூனை எல்லாம் வருது. எங்கட வீட்டை பூனை நே ஒன்றுமே இல்லை. சரி அப்போ நான் போவேன், நான் லேட் ஆயிட்டு. அப்படியே பாருங்க, சதியன் வந்து என்ன கேட்டிருந்தார், எனக்கு சரியான வெக்கையா இருக்குது, உங்களோட ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கொண்டு எனக்கு ஏதாவது ஜூஸ் கரைச்சி கொண்டு வர சொல்லி. நான் சொன்னேன் கரைக்கலைன்னு சும்மா சொன்னேன். அவருக்கு இங்கே பாருங்க ஒரு போத்தல் ஃபுல்லாக கரைச்சி நல்ல கூலாக மேலே வச்சு எடுத்துக்கொண்டு போகிறேன். இங்கே பாருங்க அப்படியே நிறைய இதாக உங்களுக்கு சுட சுட எனக்கும் இப்போ வந்து கூலாக குடிக்கணுமே தான் கிடக்குது.
எனக்கு சுட சுடா அப்ப
அப்போ
மா கட்டி.
மாக்கட்டி.
எது லிதியா கேளுங்க என்ன இது சொல்லு.
இதை வந்து கூழாக வச்சு அப்படியே கிடக்குது.
இது என்ன
இது என்ன லிதியா? இது நெல்லி கிரஸ்.
அள்ளிக்கல்.
லிதியா நர்சரியால வந்து குடிக்கிறதானே? அவ வந்து இப்பவும் குடிச்சவ. அவாக்கு நெல்லி கிரஸ் நல்ல விருப்பம்.
இது விருப்பமா குடிப்பீங்களோ?
ஆ
ஆ
அப்ப நான் போவேன்
ஆ வேணாம் கண்ணா இருந்தாலும்.
லிதியா, வெளியால போக வேண்டாம், அவன் கண்ணன் வருவான்.
வெளியா போய்
உண்மைதான். இப்ப நீங்கள் வந்து சிலிண்டர் பின்னால வச்சு கொண்டிருக்க போறீர்கள், நான் ஓடிக்கொண்டு வரேன். என்ன தட்டம்
அத்தை இல்லையா சூப்பி குடிக்காது இல்லையா? நான் குடிக்கலையா?
வேற எங்க இஞ்ச நிக்கிற? ஆ
யார் எடுக்கணும்? யார் எடுக்கணும்?
சரியா? ஓகே.
ஓகே.
லிதியாக்கு அப்போ என்ன சாப்பாடு வேணும் பிள்ளைக்கு? கேஸில் சமைச்ச சாப்பாடோ அடுப்பில் சமைச்ச சாப்பாடோ? ஆ காசில் சமைச்ச சாப்பாடோ.
காசுட்டே.
இப்போ ரெண்டு மூணு நாளாக, ரெண்டு நாளாக என்ன ரெண்டு நாளாக வந்து ரெண்டு மேலே
புழுவா போறார் மக்களை கேளுங்க. சரி, நான் நித்திர.
எனக்கு முதலே சொல்லிட்டாருங்க.
இருக்கிறார் மக்கள் வந்து கொஞ்சம் அதை வந்து சில எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் வரைஞ்சு சொல்கிறேன்னு இல்லை. இப்போ சில அப்படி ஒரு வசதி இருந்தால் நாங்கள் அப்படி செய்யலாம். ஆனால் கூடுதலாக என்ன இந்த உண்மையில நாங்கள் அந்த மண் அடுப்பு இருக்குல்லோ, அந்த அடுப்பில் வந்து டப்புன்னு சாப்பாடுகள் வந்து கொஞ்சம் ஒரு கொஞ்சம் பிறகுலையே சமைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அம்மா அங்கட விட்ட சொல்லுவோம், அம்மா உடனே தான் வச்சு வச்சு இறக்குறேன் இந்த சவுக்கமுறையில் டக்கு டக்கு டக்குன்னு வச்சு இறக்குவோம். ஆனால் அதில் என்ன ஒரு நன்மை இருக்குன்னா மேலே என்ன கேஸில் சமைக்கிறோம் ரைஸ் குக்கரில் சமைக்கிறதுக்கும் வந்து சாப்பாடு அதில் டேஸ்ட்லேயும் இருக்குது வித்தியாசம். அதே நேரத்தில் உடம்புக்கும் அவ்வளோ ஒரு வித்தியாசம் இருக்குது. இருக்கோ இல்லையோ சொல்லுங்க. அப்போ உணர்வு இல்லாமல் இருக்கக்கூடாது. கடவுள் உங்களுக்கு உணர்வு இல்லை இருதயம் தந்திருக்கிறேன். எல்லாவற்றிலும் நாங்கள் உணர்வு உள்ளவர்களாக இருக்கும்படியாக எல்லாவற்றிலுமே என்ன உணர்வுள்ள இருதயம் தந்திருக்கிறார்.
சரி, அந்த கதையை விடுங்க. இப்ப கதையை சொல்லுங்க.
இப்போ நாங்கள் சொல்கிறோம் பரிகாரியான கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், பரிகாரியான கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். அப்போ அவர் வந்து சொல்ல எல்லாவற்றிலும் வந்து ஒரு உணர்வு நமக்கு கொடுப்பாரு. அதை நாங்கள் எடுத்துக்கொள்ளும் பொழுதும் அது வந்து நமக்கு நல்லது கொள்வது அவர் எங்களுக்கு உணர்த்துவார்.
ரெண்டு நாளா நான் அடுப்புல சமைச்சு செட்டியா களைச்சு போட்டேன் நம்ம தெரியுமா?
பாருங்க, ரெண்டு நாளாக அடுப்பில் சமைச்சு
ஏனுண்டா ஒரு அடுப்புலயே இப்போ ஒரு அடுப்பு தானே அது வந்து, அப்போ அதுலேயே சோறு கறி எல்லாம் சமைக்கிறோன்னு சொன்னால் லேட் ஆயிடும். அடுத்தது வந்து வெளியால வெயிலுக்குள்ள தான் சமைக்கணும். அது வந்து இந்த எங்களுக்கு வெளியால ஒரு இடம் இல்லை தானே. அப்போ வெளியால சமை சொட்டியா நான் சட்டி வாணி இல்லாமல் அது கொஞ்சம் கட்டி பிடிக்குமே அப்பா
அது இந்த காலத்திலேயும் அந்த ஆட்கள் வந்து பழைய காலத்து பழைய காலத்து பழைய காலத்து பழைய காலத்து இதுகளை வந்து இப்போ வந்து தேடி திரியிற மண் சட்டியில் சமைக்கிறது, மண் பானையில் சமைக்கிறது. இங்கே பாருங்க, இப்போ உங்க கடைக்கு ஒரு அக்கா வந்து இருக்கிறா, அவன் மண் சட்டி பானையெல்லாம் பண்ணிட்டு வாரா சமைக்கிறாங்க. பாருங்க, சமைக்கிறாங்க மண் சட்டி பாத்தியா?
சமைக்கிறதுக்கு.
அந்த அந்த அதில் உள்ள மண் சட்டி மண் சட்டியில சமைக்கிறதுல ஒரு டேஸ்ட் இருக்குது.
இது கொளுத்துறதுக்கு
அது பால் செம்பெடுக்கு கற்பூர சட்டியா.
இது கற்பனை.
உழப்ப.
நான் வீட்டை வரைக்குள்ள எங்களோட எங்கட கடைக்கு அவ வாரவா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒன்பது வருஷத்துக்கு மேல தெரியும் எனக்கு என்ன.
ஆ
ம் எட்டு வருஷம் ஒன்பது வருஷத்துக்கிட்ட எனக்கு தெரியும். எங்களோட நல்ல மாதிரி அவ இப்ப வெட்டிங் பண்ணிட்டா. அவ இங்க வந்த இடத்துல வந்து மோட்டர் பைக் காத்து போட்டுதான். அப்ப அதை ஒட்ட கொடுத்துருக்குது. இப்ப நான் போய் அவ அதை கொஞ்சம் என் வீட்டுக்கிட்டயா விட்டுட்டு வரப்போ
சரி, உங்க வீட்டுல போனா வந்து சரி. நீங்கள் பண்ணி அவன் ஏற்றி விடுவீங்களோ?
சரியா? நான் ஏத்தி ஓடுவேன். ஆனா நான் கொஞ்சம் பயந்தான் தெரியும் தானே, இப்ப நான் புதுசு. அப்ப அவ ஏத்தி ஓடட்டுக்குமே.
ஆ ரைட், அப்போ போட்டோம்.
ஓகே வாங்க.
தங்க தங்கச்சியும் அக்கா.
பாருங்க, வேண்டிய நாள் பின்னேரம் ஆயிட்டா நேரம். வாயம்மா இல்லையா, கவனம் கத்திரிக்கொள்ள வையம்மா கீழே அங்கே கத்திரிக்கோள் வையம்மா, கவனம் கத்திரிக்கோள். கண்ணனோட மோசமானது கத்திரிக்கோள். கவனம் மையம்மா இல்லை கீழே. ரைட், செமினா போறா. பாய் அம்மாவாம். அம்மா வருவா, அம்மா வருவா. அங்கே உள்ள கடையை போட்டு வரா. நிதி அழுகுற அம்மா காணையிலன்னு பிள்ளைக்கு போகணும். மனுஷன் மனுஷன்.
பரிஷ்.
ரைட், அப்போ என்ன மாதிரி ஓவர் எல்லாம் பழகுறீங்களா வீட்டு?
ஆ
ஓவர் பழகுறது அப்போ ஓவர் பண்ணி ஓவர் நம்ம அடிக்கிறதோ?
ஆ அப்பா கோவன்.
ஆ அப்பா போனோம்.
ஏ அப்பால மாலிக்கோல.
லிதியா அடிச்சா சரி. அப்பா அடிக்கணுமோ?
ஏ அலியப்பா.
ஓ அப்பா அப்புறம் அடிப்போம். எனக்கு அடிக்க தெரியாது, தெரியாம பழக்கம்.
ஆ அப்பால மலக்கல்.
ஆ
அப்பனுக்கு பழைக்கிட்டா.
அப்போ பழகிதாரோ?
ஆ
ஆ அம்மா அங்கே போயிட்டா இப்போ
கலை.
கடைக்கோ. அவனு கத்திக்கோள். ஆமாம் பிள்ளை குத்தினா கொத்த கோணம் கோணம் கோணம். ஐயோ ஐயோ ஐயோ. இது என்னது சோக்கு?
சோ இது காப்.
இது என்ன சோக்கு? என்ன இது என்னது? கப். ஸோ எல்லாத்துக்கும் பேரும் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கா? கப்.
சோ
அது என்ன சோக்? சரி மா ஓகே.
சோ தஞ்சு சோக்.
மாமா அங்கே இப்போ மாமா என்ன செய்யற சொல்லுவாங்க?
உங்களுக்கு தான் தெக்கல.
மாமா தைக்கிறார். மாமா என்ன சொல்லுங்க மாமா பற்றி. சரியா? மாமா பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்போ. மாமா தலைமுடி வழியா இப்போ
வலிவே இல்லை.
என்ன சொல்றீங்களே? ஆ வடி இல்லையோ?
வலிவே.
ஏ வடிவா தானே இப்போ ஸ்டைலானே. ஆ வடி இல்லையோ? வடி வேறு.
ஆ வலி வலிவே
ஆ கேக் ஓட்டில்லையோ மாமாவுக்கு?
இல்லை.
பிறந்த நாள் கண்ட கேக் ஓட்டு இல்லையோ? ஆ லிதியா பட்டு இல்லையா?
நான் பத்தல.
வேற ஓட்டுன
அம்மாதான் மட்டும்.
அம்மா மட்டும். ஆ அப்போ இப்போ ஆ ஓ அதை வைங்க பாரு.
நான்
இப்போ இங்கே இப்போ எத்தனை வீட்டை போக போறீங்க?
பிஞ்சு
வீட்டை போகல இப்போ வீட்டை போக போறீங்களா?
போவேல. சாப்பிட்டு போப்படு.
சாப்பிட்டு போக போறீங்க. இப்போ கடைக்கு சாப்பிட்டு தான் வந்து முடியும். அப்போ அப்போ மனுஷன் சொன்னீங்களா அப்போ போய் கடையில் அப்போ போட்டு வரணும்.
ஆ நானே அழமாட்டேன்.
நம்ம மனுஷன் சொன்னீங்களா கடையில் போய்? ஆ
நானே அழமாட்டேன்.
அழமாட்டீங்களே? கண்ணான நினைக்குது கண்ணு.
நீ இல்லை போட்டேன் அவன் வீட்டு.
ஆ நாளைக்கு நேசரி சொல்லியாது.
ஓ
ஆ
இல்லை.
ஆ
டேய் போடா.
வீடியோ
அப்படியா? திடீர்னு சண்டை வந்துட்டு பாருங்க மாமாவுக்கு லிதியாக்கு. தலைமுடிக்காக காய்ச்சாட்டு மாமா வந்து சொக்கில் வெளியில லிதியா என்ன செய்யறாங்க?
பக்காரு.
கவனம் விழுந்து விடுவா கவனம்.
என்ன அப்படி சொல்லக்கூடாது.
டேய் ஊட்ட முடுவேல
தலைமுடி அடிச்சா
ஆ
முடுவேல.
தலைமுடி அடிச்சா
ஆ ஊட்ட ஊட்ட ஐமனல்.
அயன் பண்ணையோ? யார் அயன் பண்ண தலைமுடி? ஆ மாமா அயன் பண்ண இப்ப?
மாமா.
ஆ மாமா அயன் பண்ணதோ?
இப்ப
அப்ப சொல்லுங்க லிதியா, வடிவா போய் வெட்ட சொல்லு.
மொட்டையில் அடிக்க போறோம்.
ஆ லிதியா மாமா சொல்லுங்க மடியா முடி வெட்ட சொல்லி.
மொட்டை அடிக்க போறோம். சொல்லு. அடுத்த வீடியோ பாருங்க இந்த தலைங்க.
ஆ சோக்கல உடைய போதுமா வையம்மா. ஆ
டேய்
தலைமுடி அடிச்சா
வாவ்.
இல்லை உடைஞ்சுது.
ஐயம்மா அது உடைச்சாக்க இல்லை.
தலைமுடி அடிச்சான்னு சொல்லணும்.
ஊட்ட ஜீரோ இது ஏழோ
அச்சா அச்சா
என்ன கலர்?
ஜீரோ
எல்லோ. ஆ அப்படி சொல்லுங்க ஒரு கலர் என்ன? இது என்ன கலர்? இது என்ன கலர்?
கிளி
இது ப்ளூ. ப்ளூ.
கிளி.
இது என்ன கலர்?
சரியா.
இது ரோஸ்.
தோஸ் இது
பிங்க். இது கிரீன்.
இது
இது ஒயிட்.
பாய்.
ஆ சீனி சீனி கடு.
எல்லாத்தையும் வச்சிருங்க பொட்டிக்க.
இது இது ஏழோ
ஹலோ சரியா பிள்ளைங்க தலைமுடியான ஊத்த.
நீயான் ஏழோ.
அவசர அவசரமா குக்ஸ் கட்டி கொண்டு இருக்கிறீங்களே.
குக்ஸ் அடி கொண்டுக்கிறேன்.
இப்போ வந்து கொஞ்சம் வேலையை கூடவா தான் கிடக்கு. ஆனால் கடையில் இப்போ வேலையோட பார்க்க போனால் சாரி ப்ளவுஸ் தானே?
ஓ சாரி ப்ளவுஸ் வந்து தச்சு கொண்டுக்கிறோம் இப்போ நாங்கள்.
ஆ, சாரி ப்ளவுஸ் தான் கூட தைச்சு கொண்டு இருக்கிறீங்க.
ம்
அப்போ அதான் நான் கடைக்கு வர விரும்புகிறேன். என்ன நான் லிதியா வந்தால் உங்களுக்கு வேலையோட சதியனும் வந்து கொஞ்சம் லிதியாவோட தலையை கொண்டிருப்பேன்.
ம்
இப்ப நான் இல்லை.
லிதியாவா லிதியா கண்ட வாட்டு பேசு சாஜு என்ன
இப்போ இப்போ நான் தானே வரையில நான் தானே ஒரு வந்து
மரியாதை இல்லாமல் எல்லாம் பேசு.
சரியா?
மீட்டர் போல நான் அடிக்கிறேன் வந்து.
அங்கே பார்ப்பினோம். அப்பதான் அங்கே பார்க்கணும்.
ஆத்தி சொல்லி அம்மண்ட தோவலம் ஏத்தி ஏத்தி தொழுவாமே அன்னையும் புலாவும் துண்ணடி செய்வ அந்துடுவாரு சங்கு வந்துட்டு இயலு அல்லலு வேலை
என்ன பிள்ளை விளையாட சொல்கிறோம். அம்மா அப்படியே சொல்லி தந்தா. யார் சொல்லி தர்றது? டீச்சர் சொல்லி தந்தா, அம்மா சொல்லி தந்துவா.
இல்ல இல்ல, லிதியாக்கு என்ன குழப்பம் சொல்லுங்க அவன்.
ஓ
லிதியாண்ட மூன்று வயசுக்குரிய பாடங்கள் வேற, அஞ்சு வயசுக்காரட்டு வேறு இல்லை.
ஆட்டி அம்மன்
ஆ
லிதியா என்ன செய்தண்டா, தண்டையும் பாடமாக்கி கொண்டு அவைக்கு சொல்றதையும் பிள்ளை பாடமாக்கி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சொல்லுது.
ஆ ஆனால் பொறுமை தானே வச்சுக்கணும் அங்கே மூன்று நாளை அது கேட்குது தானே.
என்றாலும் அவ கேக்குதானோ இல்லை
ஆ நீங்கள் உங்களுக்கு தேவையான எடுத்துக்கோ
இல்லலு அல்லலு
பாருங்க.
நீங்கள்.
சில நேரங்கள் இன்றைக்கெல்லாம் நர்சரியால வந்து ஏதோ ஒன்று வித்தியாசமா வாயால சொல்லிக்கொண்டு இதெல்லாம் வந்து அஞ்சு வயசு பிள்ளைகள்
கொண்டாய் வேண்ட கொண்டாய் வேண்ட செவ்வனின
ஆ
பேச்சு.
அவ்வியம் ஏற்ற அக்கன் சுருக்க.
இது வந்து லிதியாண்டு,
அக்கம் சுருக்கு இதெல்லாம் உங்களுக்கு இதாக இருக்கு லிதியாக்கோ.
இது லிதியாக்கு.
ஆ இப்போ லிதியாக்கு இப்போ சின்ன பிள்ளைகளுக்கு என்ன எல்லாம் சொல்லி கொடுக்க போயிடணும். இந்த சிறுவர் தினம் அது
சிறுவதினம் நவராத்திரி வருது, கோல போட்டி, மாலை போட்டி,
ஆ மாலம் மூலம் போட்டேன்.
பன்னிசை, அதெல்லாம் வந்து அஞ்சு வயசு பிள்ளை. லிதியாவுக்கு நாங்கள் கோலம் போட்டு பழக்கணும்.
ஆ வேணாம்.
ஒரு வட்டங்கீறி அதுக்குள்ள ஒரு முக்கோணங்கீறி பழக்கணும்.
சடுலங்கீதி
ஆ அப்பதான் லிதியாவுக்கு பாங்க பரிசெல்லாம் தருவினம் இல்லை.
சதுரம் சதுரம்
நவராத்திரி இதுக்கு தான் பரிசெல்லாம் தருவினம் லிதியாவுக்கு அங்கே நர்சரியில்.
ஆ பரிசு வேணாம்.
அப்பதான் அம்மா வருவேன் சாரு வீட்டுக்கு.
பரிசு வேணாம் பிள்ளைக்கு.
பிள்ளைக்கு பரிசு இருந்தால் தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு.
பரிசு கோப்பையா?
ஓ கோப்பம் பரிசு
பரிசு கோப்பை வரும், சில்லர் கோப்பை எல்லாம் வரும் பிள்ளைக்கு என்ன.
பரிசு கோப்பம்
ஓ இப்போ என்ன மற்ற விளையாட்டு போட்டிக்கு இது வரும் என்ன லிதியாக்கு என்ன தண்ணி குடிக்கிற கோத்தெல்லாம் வரும் என்ன
ஆ சாப்பாடு பிடிக்கிட்டு
பரிசு
சாப்பாடு போட்டியும் வருமா? ஓ லிதியாக்கு பெரிய சாப்பாடு போட்டி பண்ணு நல்லா.
பரிசு அது கிடக்கும். லிதியா இப்போ நர்சரி போய் ரெண்டு லிதியா சொன்ன மாதிரி ரெண்டு கோப்பையும் ஒரு சாப்பாடு பட்டி வாங்கியாச்சு.
ம்
சரி ஓகே, உண்மையாக சந்தோஷம்.
ஓகே நாங்கள் முடிச்சுக்கொள்வோம்.
இப்போ நேரம் வந்து ஏழு மணி ஆகிட்டு நாங்கள் சிலிண்டர் எடுத்துக்கொண்டு இப்போ வீட்டை போகணும். இப்போ சிலிண்டர் வீட்டை இருந்தால் நான் வளர்த்தும் போயிருப்பேன். அதை எடுக்கணும் மறுபடியா இப்போ ரெண்டாவதையும் எடுத்துக்கொண்டு போக வேண்டியதாக இருக்குது.
ஓகே நீங்கள் சிலிண்டர் எடுத்துகிட்டு போக போகிறோமே. அப்போ நீங்கள் நாளையிலேருந்து சிலிண்டரும் சமையல்.
ஆ
அப்போ சோறு ஆதா சோறு ஆதா
ஓ சிலிண்டர் தான் சோறு அடுப்பில் குழம்பு வளமையாகவே இப்போ நான் வந்து ஒரு கிழமைக்கு மேலே ஆகிட்டு சோறும் குழம்பு மீன் குழம்பு வந்து அடுப்பெல்லாம் வைக்கிறது. வெள்ளக்கறி தான் வந்து கேஸில் வைக்கிறேன் நான். ஆனால் என்ன கொஞ்சம் விறகு மாற்றினான்னு இல்லை, மாம்பிறகு
நானும்
பிறகு மாற்று.
பா
ம் சரியா
கேமராமேன் கொஞ்சம் கவனிக்கிறார் தண்ணி.
சரி ஓகே நாங்கள் முடிச்சுக்கொள்வோமே இல்லையா? சரி ஓகே.
சரி ஓகே ஓகே, இந்த
ஆமாங்க
ஓ
வீடியோ பற்றி
ஆமாங்க
மங்கோ
கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆமாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
டேப் பண்ணுங்க, கமெண்ட் டேப் பண்ணுங்க.
அங்கே பார்த்துருவோம்.
பாய்
பாய்
பாய் சொல்லுவாங்க. அங்கே பார்த்து அங்கே பார்த்து சொல்லுவாங்க. பாய். ஆ
பாய்.
பாய்.
பாய்.